அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். யூதர்களை கூண்டோடு கொன்று குவித்த ரோமானிய படையினர். யூதர்கள் ஒரு சிறு நாட்டினர். ரோமானிய பேரரசு என்பதோ பல நாடுகளை ஒருங்கிணைத்த வலிமையான அரசமைத்த ஒரு கூட்டாட்சி அமைப்பு. ஒரு பேரரசின் கீழ் வாழ்ந்த யூதர்கள் அவர்களுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டிய நிலையில் இருந்தார்கள். ஆனால் யூதர்கள் என்றுமே தங்களை உயர்ந்தவர்கள் என்று கருதியதால் மாற்றானுடைய பிடியில் வாழ அவர்கள் தொடர்ந்து மறுத்து வந்தார்கள். இதனால்தான் யூதர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் இடையே 3 முறை போர் எழுந்தது. ரோமானிய ஆட்சியின் கீழ் யூதர்கள் ஒரு மில்லேனியம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கூட தொடர்ச்சியாக ரோமானியர்களோடு யூதர்கள் மோதல் போக்கையே கடைபிடித்து வந்தார்கள். அதே சமயத்தில் இந்த மோதல் போக்கு 3 முறை போராக மாறியது. கிபி 64-66, கிபி 115-117, கிபி 132-36. இந்த போர்களின் பொழுது யூதர்கள் பல பிரிவுகளாக பிரிந்து கிடந்தார்கள். அப்பிரிவுகள் சதுசேயர்கள், பரிசேயர்கள், எஸ்லேன்கள், வெறியர்கள் எனப்பட்ட தீவிரவாதிகள் போன்றோர்கள் ஆவார்கள். இந்த போர்களின் முடிவில் எஞ்சியிருந்தவர்கள் பரிசேயர்கள் எனப்பட்ட மிதவாதிகள் மட்டுமே. மற்ற அனைத்து குழுவினரும் ரோமானியர்களால் கொன்று குவிக்கப்பட்டார்கள். தப்பிய பரிசேயர்கள் பிற்காலத்தில் எப்பினிக் யூத மதம் என்ற ஒன்றை உருவாக்கி கொண்டார்கள். அதாவது தங்களது மத வழிபாடுகளையும் சடங்குகளையும் வாய் வழியாக கடத்தி கொண்டார்கள். தங்களது போதனைகளை தங்களுக்கு பின் தங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். கிபி 6ஆம் நூற்றாண்டுகளில் உருவான இந்த குழுவே இன்றளவும் யூத நாட்டின் அனைத்து அதிகாரங்களையும் தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்து ஆண்டு வருகிறது. யூத ரோமானிய போர்களுக்கு பின்னர் யூதேயா மாகாணத்தில் வாழ்ந்த அனைத்து யூதர்களுக்கும் ரோமானிய பேரரசு அதிகப்படியான வரிகளை விதித்தது. இந்த வரிகளை வசூலிப்பதற்காகவே பிஸ்கஸ் ஜுடாய்கஸ் என்ற ஒரு தனி நிறுவனத்தை இவர்கள் உருவாக்கியிருந்தார்கள். யூதர்கள் தங்கள் வருவாயில் ஒரு நிலையான பங்கை ஜெருசலேம் நகர தேவாலயத்திற்கு ஆண்டுதோறும் வழங்கி வருவார்கள். இந்த வரியை இனிமேல் யூதர்கள் ரோம் நகரில் உள்ள வியாழன் ஆப்டிமஸ் மாக்சிமஸ் என்ற கோவிலுக்கு வழங்க வேண்டும் என கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். ஏனெனில் யூதர்களுக்கு புனித தேவாலயம் இல்லை என்பதனால் இந்த வரியை ரோமானியர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து இறந்த பின்பு இயேசுவை பின்பற்றிய யூதர்கள் தங்களை கிறிஸ்துவர்கள் என அழைத்து கொண்டார்கள். இக்காலகட்டத்தில் இயேசுவை பின்பற்றியவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்தது. இவர்கள் யூத மத கொள்கையிலிருந்து தங்களை விடுவித்து கொண்டு புதிய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் வரையறுத்து கொண்டார்கள். மேலும் ரோமானிய பேரரசு தொடர்ந்து யூதர்களுக்கு அதிகப்படியான வரியை விதித்து வந்தது. இதிலிருந்து தங்களை விலக்கிக் கொள்வதற்காக கிறிஸ்துவர்கள் தாங்கள் யூதர்கள் இல்லை என்றும், எனவே எங்களுக்கு யூதர்களுக்கு விதிக்கப்படும் வரிகளிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்றும் ரோமானிய நீதிமன்றத்தில் வழக்கொன்றையும் தாக்கல் செய்தார்கள். இது கிபி 313 நடைபெற்றதாக கூறப்படுகிறது. யூதர்களுக்கு ஆலயம் இல்லை என்பதனால் முறையான வழிபாடுகளும் இறை சடங்குகளும் நடைபெறவில்லை. எனவே யூதர்கள் தங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்வதற்காக யூத வழிபாட்டு தலம் ஒன்று தேவை என்பதை யூதர்களின் முதல் முனிவரான ஜொஹனன் பென் சக்காய் என்பவர் உணர்ந்தார். எனவே யூத புனித நூலான தோராவிலிருந்து யூத வழிபாட்டு நெறிமுறைகளை உருவாக்கி கொடுத்தார். டைட்டஸ் கட்டுப்பாட்டில் ஜெருசலேம் நகரம் இருந்தபோது இவர் ஒரு சவப்பெட்டியில் மறைந்து ஜெருசலேம் நகரத்திலிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. இவர் ரோமின் அடுத்த பேரரசராக டைட்டஸின் தந்தையான வெஸ்பாசியன் வருவார் என்பதை முன் அறிவித்திருந்தார். இவரின் கணிப்புப்படியே ரோமின் அடுத்த பேரரசராக வெஸ்பாசியனே வந்தார். வெஸ்பாசியன் பேரரசராக ஆனவுடன் ஜொஹானன் அவர்கள் வெஸ்பாசியனை சந்தித்து தாங்கள் இனிமேல் எந்தவிதமான போராட்டத்தில் ஈடுபட மாட்டோம் என்றும், மத வழிபாட்டை எங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக யூத மத பள்ளிகளை திறப்பதற்கு மட்டும் அனுமதி வழங்கினால் போதும் என்பதை கேட்டார். இவற்றை ஏற்றுக்கொண்ட வெஸ்பாசியனும் அதற்கு அனுமதி அளித்தார். இவரினுடைய மேற்பார்வையின்படி யூத மத பள்ளிகள் உருவாக்கப்பட்டது. இவர் வகுத்து கொடுத்த யூத மத நூல்களும் யூத மத கொள்கைகளுமே இன்றளவும் இஸ்ரேல் நாட்டின் சட்டங்களாக இடம்பெற்றுள்ளது என்றால் மிகையாகாது. இவரினுடைய மேற்பார்வையில் 71 ரபிமார்கள் அடங்கிய ஒரு யூத உயர்நீதிமன்றமும் 23 நபிமார்கள் அடங்கிய உள்ளூர் நீதிமன்றமும் உருவாக்கப்பட்டது. இந்த நீதிமன்றங்களில் குழந்தைகளுக்கு யூத மத கருத்துக்களும் கோட்பாடுகளும் மத வழிபாட்டு முறைகளும் கற்பிக்கப்பட்டு வந்தன. சுமார் 45 ஆண்டுகள் யூதர்கள் அமைதியான வாழ்க்கையை மேற்கொண்டார்கள். ஆனால் யூதேயா தேசத்தில் வாழ்ந்த யூதர்கள் அமைதியாக வாழ்ந்தாலும் கூட எகிப்து, லிபியா, சைப்ரஸ் பகுதிகளில் வாழ்ந்த யூதர்கள் ரோமானிய பேரரசிற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். இவ்வாறு முன்னெடுத்தவர்கள் அங்கு இருந்த ரோமானிய வீரர்களை விரட்டிவிட்டு அப்பகுதிகளை கைப்பற்றி கொண்டார்கள். முதலில் ஒரு பகுதியை கைப்பற்றி கொள்வார்கள். அதை சுற்றி வளைத்து பாதுகாத்து மீண்டும் அடுத்த பகுதியை கைப்பற்றுவார்கள். இவ்வாறு மிக வீரியமாக ரோமை படை வீரர்களை துரத்திவிட்டு பல பகுதிகளை இவர்கள் கைப்பற்றி வந்தார்கள். இந்த பெரும் போராட்டம் 2 ஆண்டுகள் வரை நடைபெற்றது. இதேபோன்று சிசிலி தீவிலும் கிரேக்க அரசிற்கு எதிராக போராட்டம் வெடித்தது. கிரேக்கர்களுக்கு உதவுவதாக ரோமானிய பெரும் படையானது அத்தீவிற்கு வந்து அங்கு வாழ்ந்த யூதர்களை கொன்று குவித்து கண்ணில் பட்ட அனைவரையும் நாடு கடத்தியது. அதாவது அவர்கள் கொள்கை என்னவென்றால், போருக்கு வருகிறார்களா, போராட்டம் செய்கிறார்களா என்று எதுவும் இல்லை. யூதர்களாக இருந்தால் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பதே அவர்களினுடைய நோக்கமாக இருந்தது. இவ்வாறு பெரும் கலகம் அடக்கப்பட்டது. வெளிப்பகுதிகளில் ஏற்பட்ட கலகம் நின்றபோதும் கூட யூதேயாவில் தங்களுக்கென்று ஒரு புதிய தலைவனை உருவாக்கி கொள்ள அவர்கள் விரும்பினார்கள். ரோமானிய பேரரசிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக சிமோன் பார் கோஷ்பா என்ற ஒரு யூத பெருவீரன் யூதேயாவில் உருவானார். இவர் தங்களுக்கான சுதந்திரத்தை கடவுள் கொடுக்க மாட்டார், நாமேதான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என யூதர்களுக்கு அறிவித்தார். இவர் எப்பொழுதும் உணர்ச்சி பெருக்கோடு பேசக்கூடியவர். இவர் பேசுவதற்கு முன்பாக பழுக்க காய்ச்சிய கம்பியை தனது பற்களால் கடித்து கொண்டு கண்களில் நீர் வழிய பேசுவார் என்று கூறப்படுகிறது. இவரது பேச்சின் வீரியத்தை உணர்ந்த யூதேயா பகுதியில் இருந்த பல யூதர்கள் இவரது படையில் சேர்ந்தார்கள். இவரது படையில் சேர்வதற்கு முக்கிய கட்டுப்பாடு ஒன்றை விதித்தார். அதாவது இவரது படையில் சேர வேண்டும் என்றால் யூத வீரன் தன் விரலை தானே வெட்டி கொள்ள வேண்டும். அவ்வாறு வெட்டி கொண்டு கண்ணீர் வரக்கூடாது, முகத்தில் வலி தெரியக்கூடாது. அவ்வாறு இருந்தால்தான் பிற்காலத்தில் போர் நடைபெறும் பொழுது அவன் உயிருக்கு பயந்து ஓடமாட்டான் என்று கட்டுப்பாடு விதித்திருந்தார். இவ்வாறு இவரது படையில் ஏராளமான யூதர்கள் சேர்ந்தார்கள். இந்த படையை உருவாக்கி கொண்ட சிமோன் பர்க் கோஷ்பா அவர்கள் புயல் வேகத்தில் ரோமானிய படை வீரர்களை தாக்கி பெரும் பகுதியை கைப்பற்றி கொண்டார். என்ன நடக்கிறது என்று ரோமானியர்கள் உணர்வதற்கு முன்பாகவே ஜெருசலேமின் பல பகுதிகளை இவர் கைப்பற்றினார். யூத வீரர்கள் உணவின்றி உறக்கமின்றி கிடைத்த வாய்ப்புகளை அனைத்தையும் பயன்படுத்தி கொண்டு ரோமானிய படை வீரர்களை அடித்து விரட்டிவிட்டு யூதேயா பகுதிகளில் பல இடங்களை கைப்பற்றினார்கள். குறுகிய காலத்தில் ரோமானியர்களிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றிய சிமோன் பர்க் கோஷ்பா அவர்கள் அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக நாணயத்தையும் வெளியிட்டிருந்தார். அது மட்டும் அன்று, யூதர்களின் முதல் ஆண்டாகவும் அது அறிவிக்கப்பட்டது. அதாவது சுதந்திரம் பெற்ற முதல் ஆண்டாக. இது இயேசு கிறிஸ்து இறந்த 132வது ஆண்டிற்கு பின் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. பெரும் பேரரசான ரோமானிய பேரரசையே வீழ்த்திய யூதர்களுக்கு தக்க பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதை உணர்ந்த ரோமானிய பேரரசோ 35,000 படை வீரர்களை கொண்ட பெரும் படையை யூதேயா பகுதிக்கு அனுப்பியது. சிமோன்பர்க் கோஷ்பா தலைமையில் 2000த்திற்கு குறைவான யூத வீரர்களே இருந்தார்கள். பெரும் படையானது யூதேயா பகுதிக்கு வந்து ஒரு மணி நேரத்தில் யூத வீரர்களை பந்தாடியது. கண்ணில் கிடைத்த அனைத்து யூதர்களையும் கொன்று குவித்தது. யூதேயா பகுதியில் அந்த நாளில் மட்டும் 10,000 யூதர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. மற்ற அனைவரையும் அடிமைகளாக நாடு கடத்தியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஒரு சில குறிப்புகளோ அன்று மட்டும் இறந்த யூதர்கள் 1 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் இவற்றிற்கு எதற்குமே தகுந்த ஆதாரம் இல்லை. இவ்வாறு ரோமானிய பேரரசை எதிர்த்த பெரும் கலகம் ஒரே நாளில் ஒரு மணி நேரத்தில் முடிக்கப்பட்டது. நன்றி.